அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் அனைத்து இயல்கள், அதாவது 1 முதல் 7 இயல்கள் இருக்குது. அந்த 7 இயல்களில் குருவினா அனைத்து குருவினாக்களுக்கும் விடைகள் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம பலவுள் தெரிக வினா விடை போட்டிருக்கோம் 7 இயல்களுக்குமே. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் அதற்கான விடையை பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், இயல் 1 குருவினா பலகை என்பதை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுகன்றிருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இந்த மாதிரி எழுதி வைக்கலாம். அதாவது தொடர்மொழி அப்படிங்கிறது பல கூட்டல் கை. அந்த பலகை எப்படி பிரிக்கலாம்னா பல கூட்டல் கை, அதாவது வேலை செய்யும் பல கிளைகள், பல கைகள்னு குறிக்கும். பொதுமொழியை எழுதுகிறப்ப பலகை எழுதுவதற்கு பயன்படும் மரப்பலகைன்னு வரும். சரியா? இதை விடையாக எழுதிக்கலாம். இல்லைன்னா இதை கூட விடையை எழுதிக்கலாம். தொடர்மொழி எழுதுகிறப்ப இது கொஞ்சம் விரிவாக இருக்கும். அதாவது பலகை என்பது பல கூட்டல் கை என பிரிக்கப்படுகிறது. பல என்றால் பலவும், கை என்றால் கை. அப்போ பலகை என்பதை பல கைகள் அல்லது பல கைகளுடைய என பொருள்படுத்தலாம். இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அது பொதுமொழியை எழுதுகிறப்ப பலகை என்பது மரம், கட்டடம், தரை போன்ற பொருள்களை குறிக்க பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். இதை விட எழுதினாலும் சரிதான். சரியா? அடுத்து இரண்டாவது கேள்வி, மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே இவ்வடிகளில் இடம்பெற்ற காப்பியங்களின் பெயர்களை எழுதுகன்றிருக்கு. இதில் இடம்பெற்ற காப்பியங்களின் பெயர்கள் என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. இதை விடையை அப்படி எழுதிக்கலாம். ஏன்னா மண்ணுஞ்சிலம்பேனா சிலப்பதிகாரம், மணிமேகலை வடிவேனா மணிமேகலைங்கிற இரண்டு காப்பியங்கள். இது இரட்டை காப்பியங்கள் நம்ம சொல்லுவோம். அடுத்து ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன, ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன, ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. மேற்கண்ட தொடர்களில் சரியான தொடர்களை சுட்டிக்காட்டி எஞ்சிய தொடரில் உள்ள பிழைக்கான காரணத்தை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி எழுதலாம். சரியான தொடர்கள் அப்படின்னா ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன, ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. இது சரியான தொடர்கள். பிழையான தொடர் எதுன்னு நம்ம பார்க்கணும். பிழையான தொடர் அப்படிங்கிறது ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன தான் பிழையான தொடராக இருக்குது. இந்த பிழைக்கான காரணத்தை நம்ம எழுதணும். சீப்பு என்பது வாழைத்தாற்றின் ஒரு பகுதி, தாறு என்பது வாழைக்குலை. அப்போ ஒரு தாற்றில் தான் பல சீப்பு வாழைப்பழங்கள் இருக்கும். எனவே ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன என்பது பிழையான தொடராகும். இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். அடுத்து கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது பாடலடிகளில் உள்ள மோனை எதுகை சொற்களை கண்டறிந்து எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். மோனை சொற்கள்னு இதை எழுதிக்கலாம். கொள்வோர் கொள்க முதல் எழுத்து ஒன்றி வருது. குறைப்போர் குறைக்க அந்த கூங்கிற எழுத்து ஒன்றி வருது. முதல் எழுத்து ஒன்றி வருவது தான் மோனை சொற்கள். இதை எழுதிக்கலாம். அடுத்து எதுகை சொற்கள் பார்த்தோம் அப்படின்னா கொள்வோர் கொள்க, கொள்வோர் உள்வாய் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது தான் எதுகை சொற்கள் அதாவது ஒரு பாடலின் அடிகளிலோ சீர்களிலோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது என்னது? எதுகை சொற்கள். இப்போ கொள்வோர் கொள்க, கொள்வோர் உள்வாய், குறைப்போர் குறைக்க, இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து நான் ஐந்தாவது கேள்வி பாருங்கள். சொல்வளத்தை உணர்த்த உதவும் நெல் வகைகளின் பெயர்களை குறிப்பிடுகன்றிருக்கு. இதற்கான விடை புத்தகத்திலேயே இருக்குது. பக்க எண் 4ல் பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள். செந்நெல், வெண்ணெல், கார்நெல், சம்பா, மட்டை இதெல்லாம் வந்து என்னது? நெல் வகைகளின் பெயர்கள். இந்த பெயர்களை எழுதிட்டு கீழே சம்பா நெல் வகைகள்னு போட்டுட்டு ஆவிரச்சம்பா, ஆனைக்கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா, சீரக சம்பா போன்ற வகை பெயர்கள் சொல்வளத்தை உணர்த்த உதவுகின்றன எழுதிக்கலாம். இது ஃபுல்லாகவே ஐந்தாவது கேள்விக்கான விடை.
இப்போ இயல் 2ல் பார்க்கலாம். இயல் 2ல் குறுவினா பார்த்தோம் அப்படின்னா முதல் கேள்வி பாருங்கள். நமக்கு உயிர் காற்று, காற்றுக்கு வரம் மரம், மரங்களை வெட்டி எறியாமல் நட்டு வளர்ப்போம். இது போன்ற உலக காற்று நாள் விழிப்புணர்வுக்கான 2 முழக்க தொடர்களை எழுதுகன்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்களாவே சொந்தமாக முயற்சி பண்ணி கூட இதற்கான விடையை எழுதலாம். இருந்தாலும் நான் விடை கொடுத்துருக்கேன் பாருங்கள்.
அதாவது இந்த மாதிரி எழுதலாம். அதாவது காற்று உயிர் வழி தந்து உயிர்களை காக்கின்றது, அதுபோல் நாமும் மரங்களை நட்டு நம் குழந்தைகளின் எதிர்காலத்தை காப்போம். இந்த மாதிரி எழுதலாம். இல்லைன்னா உயிர்களின் உயிர் மூச்சு காற்று, அதை மாசுபடுத்தாமல் நீ காப்பாற்று. இந்த மாதிரி நீங்கள் சொந்தமாக முயற்சி பண்ணி கூட இந்த மாதிரி கவிதை விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி கவிதை எழுதலாம். அடுத்து பாருங்கள் இரண்டாவது கேள்வி. எழுது என்றால் என்பது விரைவு காரணமாக எழுது எழுது என்றால் என அடுக்கு தொடரானது. சிரித்து பேசினார் என்பது எவ்வாறு அடுக்கு தொடராகும்? இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது சிரித்து பேசினார் என்பது மகிழ்வின் காரணமாக சிரித்து சிரித்து பேசினார் என அடுக்கு தொடராகும். சிரித்து சிரித்துங்கிறது தான் அடுக்கு தொடர். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, கட்டுரை படித்த இச்சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபை பயன்படுத்தி தொடரை விரித்து எழுதுகன்னு இருக்கு. இப்போ இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது கட்டுரை படித்த இச்சொற்களுக்கு இடையில் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐயை பயன்படுத்தி தொடரை விரித்து எழுதும்போது கட்டுரையை படித்தால் என எழுதலாம். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து மென்மையான மேகங்கள் துணிச்சலும் கருணையும் கொண்டு வானில் செய்யும் நிகழ்வுகளை எழுதுக. இதற்கான விடை பார்க்கலாம். மென்மையான மேகங்கள் வானில் துணிச்சலோடு சென்று சூரியனை மறைக்கும் அளவிற்கு தங்களின் முழு சக்தியையும் பயன்படுத்துகின்றன. அவை கருணையுடனும் அழகுடனும் நடந்து தன்னையே இழந்து தண்ணீராக மாறி பூமிக்கு மழையை வழங்குகின்றன. இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து தமிழர்கள் வீசுகின்ற திசையை கொண்டு காற்றுக்கு எவ்வாறு பெயர் சூட்டியுள்ளனர்? இதற்கான விடை பார்க்கலாம்.
இதற்கான விடை, தமிழர்கள் காற்று வீசும் திசையை பொறுத்து அதற்கு பல பெயர்களை சூட்டியுள்ளனர். கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல், மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை, வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை, தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல் என பெயர் சூட்டியுள்ளனர். அடுத்த கேள்வி. மொத்தம் 5 கேள்வி தான் இருக்குது குருவினால். 5 கேள்விகளுக்கான விடை பார்த்தாச்சு. அடுத்து இயல் 3 பார்க்கலாம். இயல் 3ல் பார்த்தோம் அப்படின்னா இயல் 3ல் இங்கே பாருங்கள், குருவினால் விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்களை எழுதுக. இதற்கான விடை பார்க்கலாம். விருந்தினராக ஒருவர் வந்தால் வீட்டிற்கு வருக என்று வரவேற்றல், நல்ல சொற்களை இனிமையாக பேசுதல், அவரை வியந்து உரைத்தல், மனம் மகிழும்படி பேசுதல், புகழ்ச்சியாக முகமன் கூறி வழி அனுப்புதல். இந்த 5 பாயிண்ட்டையும் எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கான விடை இயல் 3ல். அடுத்த கேள்வி, தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலில் இட்டு குற்றி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள் தலைவி என்பது இலக்கிய செய்தி. விருந்தோம்பலுக்கு செல்வம் மட்டுமே இன்றியமையாத ஒன்றா? உங்கள் கருத்தை குறிப்பிடுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை, விருந்தோம்பலுக்கு செல்வம் மட்டுமே இன்றியமையாதது அல்ல, மாறாக இருப்பதை பகிர்ந்தளிக்கும் எண்ணம் ஒன்றுமே போதுமானது. இதை எழுதலாம். இல்லைன்னா விருந்தோம்பலுக்கு செல்வம் மட்டுமே இன்றியமையாதது இல்லை, இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். செல்வத்தை மட்டும் வைத்து கொண்டிருப்பவனிடம் ஈகை குணம் இல்லையெனில் அவன் விருந்தளிக்க மாட்டான். விருந்தோம்பலுக்கு மிகவும் இன்றியமையாதது நல்ல உள்ளம், இன்சொல் பேசுதல், அன்பு பாராட்டும் பண்பு, பிறர் பசியை போக்க வேண்டும் என்ற எண்ணம், கருணை குணம் போன்றவைகளாகும். தனக்கு இல்லை எனினும் பிறர்க்கு உணவளித்து அவர்களின் மகிழ்வில் திளைத்தல் வேண்டும். இந்த மாதிரி நம்ம விரிவாக எழுதிக்கலாம். அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. செங்கீரை ஆடுதலில் எந்தெந்த அணிகலன்கள் சூட்டப்படுவதாக முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குறிப்பிடுகிறது? இதற்கான விடை பார்க்கலாம். செம்பொன் சிலம்பு, கிண்கிணி, அரைஞான்மணி, அரைவடம், சுட்டி, குண்டலம், குழை, சூழி, இது எல்லாமே எழுதிக்கலாம். அடுத்து நான்காவது கேள்வி, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். அடிக்கோடிட்ட சொற்களை உம்மை தொகையாக மாற்றி எழுதுக. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது கல்வியும் செல்வமும், இது கல்வியும்ல என்ன வரும் அப்படின்னா கல்வி, செல்வம்ல செல்வம், விருந்தும் ஈகையும், இதில் விருந்தும்ல விருந்து, ஈகையும்ல ஈகை. இந்த மாதிரி நம்ம உம்மை தொகையில் இருக்க சொற்களை எடுத்து எழுதியாச்சு. அடுத்து தண்ணீர் குடி, தயிர் குடம் ஆகிய தொகைநிலை தொடர்களின் வகையை கண்டறிந்து விரித்து எழுதுக. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது தண்ணீர் குடினா தண்ணீரை குடி, அதாவது இரண்டாம் வேற்றுமை தொகை ஐ வந்திருக்கா இல்லையா? தண்ணீரை, ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை, அதனால் இதை எழுதிக்கலாம். தயிர் குடம், தயிரை உடைய குடம் அப்படிங்கிற பொருள். இதில் உடைய அப்படின்னு வேற்றுமை உருபு வந்திருக்கு. இரண்டாம் வேற்றுமை உருவும் தயிரை அப்படிங்கிற ஐ வந்து உடையன்னு வந்தனால இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வரும்.
அடுத்து இயல் 4ல் குறுவினா பாருங்க. கழிந்த பெரும் கேள்வியினான் என கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் பொழிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான் இடைக்காட்டு புலவன் தென்சொல். இவ்வடிகளில் கழிந்த பெரும் கேள்வியினான் யார், காதல் மிகு கேண்மையினான் யார்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது கழிந்த பெரும் கேள்வியினான்னா கல்வியறிவு மிக்கவன் குலேச பாண்டியன் என்னும் பாண்டிய மன்னன். அடுத்து காதல் மிகு கேண்மையினான்னா நண்பன் யாருன்னா இடைக்காடனார். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது கேள்வி, மொழிபெயர்ப்பின் பயன் குறித்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 74, 75 இருக்குது. அதாவது இங்கே இருக்குது, இன்றைய வளரும் நாடுகளில் அறிவியலை உருவாக்க, அரசியலை உருவாக்க, பொருளியலை உருவாக்க, சமூகவியலை உருவாக்க, இலக்கியத்தை உருவாக்க மொழிபெயர்ப்பு உதவுகிறது. அடுத்த பக்கத்தில் மொழிபெயர்ப்பினால் புதிய சொற்கள் உருவாகி மொழி வளம் ஏற்படுகிறது. பிற இனத்தவரின் பண்பாடு, நாகரிகம், பழக்க வழக்கம் போன்றவற்றை அறிய முடிகிறது. அதிலிருந்து நல்லனவற்றை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பை பயன்களை என்று குறிப்பிடுவார்கள். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. நம்ம ஷார்ட்டாக பாயிண்ட் போட்டு எழுதுனா இந்த மாதிரி எழுதலாம். கருத்து பகிர்வுக்கு பெரிதும் பயன்படுகிறது. புதிய சொற்கள் உருவாகி மொழி வளம் ஏற்படுகிறது. பிற இனத்தவரின் பண்பாடு, நாகரிகம், பழக்க வழக்கங்கள் பற்றி அறிய பயன்படுகிறது. அறிவியல், அரசியல், சமூகவியல், இலக்கியம், பொருளியல், செய்தி போன்றவற்றை உருவாக்க பயன்படுகிறதுன்னு இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்த கேள்வி, அமர்ந்தான் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. இதற்கான விடை பார்க்கலாம். அமர்ந்தான் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா அமர் கூட்டல் இத் இந் இத்து கூட்டல் ஆண். அதாவது அமர்னா பகுதி, இத்து சந்தி, இந்தானது விகாரம், இத்னா இறந்த கால இடைநிலை, ஆன்னா ஆண்பால் வினைமுற்று விகுதி. இந்த மாதிரி நம்ம பகுபத உறுப்பிலக்கணமாக இந்த சொற்களை பிரித்து எழுதிக்கலாம். அடுத்து, வருகின்ற கோடை விடுமுறையில் காற்றாலை மின் உற்பத்தியை நேரில் காண்பதற்கு ஆரல்வாய் மொழிக்கு செல்கிறேன். இத்தொடர் கால வலு அமைதிக்கு எடுத்துக்காட்டாக அமைவது எவ்வாறுன்னு இருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை, இத்தொடரில் வருகின்ற கோடை விடுமுறையில் காற்றாலை மின் உற்பத்தியை நேரில் காண்பதற்கு ஆரல்வாய் மொழிக்கு செல்வேன் என அமைதல் வேண்டும். வருகின்ற கோடை விடுமுறை என்பது எதிர்காலம், செல்கிறேன் என்பது நிகழ்காலம். எதிர்காலத்திற்கு எதிர்கால முடிவே பொருத்தம். மாறாக செல்வேன் என்னும் உறுதித்தன்மை நோக்கி கால வலுவமைதாக அமைகிறது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து கடைசி கேள்வி, சீசர் எப்போதும் என் சொல் பேச்சை கேட்பான், புதியவர்களை பார்த்து கத்துவானே தவிர கடிக்க மாட்டான் என்று இளமாறன் தன்னுடைய வளர்ப்பு நாயை பற்றி பெருமையாக கூறினார். இதில் உள்ள திணை வலு அமைதிகளை திருத்தி எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது திணை வலு அப்படின்னா சீசர் எப்போதும் என் சொல் பேச்சை கேட்பான், புதியவர்களை பார்த்து கத்துவானே தவிர கடிக்க மாட்டான். வலு திருத்தம் திருத்தி எப்படி எழுதுனா, சீசர் எப்போதும் என் சொல் பேச்சை கேட்பான் அப்படிங்கிறது உயர்திணையில் வரும். நம்ம வந்து இது அக்ரி கேட்கும் அப்படிங்கிறத பால் வலு அமைதியில். புதியவர்களை பார்த்து கத்துமே தவிர கடிக்காது.
இந்த இடத்துல குரைக்குமே கூட வரலாம். ஏன்னா நாய் வந்து அப்படிங்கிறது சீசர் அப்படிங்கிறது நாய் குறிக்கிறப்ப அது நாய் என்ன பண்ணும் அப்படின்னா குரைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து புதியவர்களை பார்த்து குரைக்குமே தவிர கடிக்காது அப்படின்னு கூட நீங்கள் எழுதலாம். அதுவும் சரிதான். அடுத்து இயல் 5ல் சரயு ஆறு பாயும் இடங்களை பட்டியலிடுக. இதற்கான விடை பக்க எண் 100ல் இருக்குது, பார்க்கலாம். பக்க எண் 100ல் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள். மகரந்தம் சிந்துகின்ற சோலைகள், மரம் செறிந்த செண்பக காடுகள், அரும்புகள் அவிழ்ந்து மலரும் பொய்கைகள், புது மணல் தடாகங்கள், குறுக்கத்தி கொடியால் ஆன வேலியை உடைய கமுகந்தோட்டங்கள், நெல் வயல்கள் இவை அனைத்திலும் பரவி பாய்கிறது சரயு ஆறு. அது ஓர் உயிர் பல உடல்களில் ஊடுருவி உலாவது போல் பல இடங்களில் பாய்கிறது. அடுத்து இரண்டாவது கேள்வி, அயற்கூற்றாக எழுதுக. கலைஞர் பழுமரக்கனி பயன் கொள்ளும் பேச்சாளர், படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர் பேராசிரியர் அன்பழகனார்னு இருக்குது. இது அயற்கூற்றாக மாற்றி எப்படி எழுதலாம்னா இந்த மாதிரி எழுதலாம். பழுமரக்கனி பயன் கொள்ளும் பேச்சாளராகவும் படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளராகவும் கலைஞர் விளங்கினார் என்றார் பேராசிரியர் அன்பழகனார். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, உறங்குகின்ற கும்பகர்ண எழுந்திராய் எழுந்திராய், காலதூதர் கையிலேயே உறங்குவாய் உறங்குவாய். கும்பகர்ணனை என்ன சொல்லி எழுப்புகிறார்கள்? எங்கு அவனை உறங்கச் சொல்கிறார்கள்? இதற்கான விடை பக்க எண் 101 இருக்குது. இங்கே இருக்குது பாருங்க. உறங்குகின்ற கும்பகர்ணனே, உம்முடைய பொய்யான வாழ்வு எல்லாம் இன்றிலிருந்து மறையத் தொடங்கிவிட்டது. அதனை காண்பதற்காக எழுந்திடுவாய் எழுந்திடுவாய். காற்றாடி போல எல்லா இடங்களிலும் திரிகின்ற வில்லை பிடித்த காலனின் தூதர்கள் கையில் இனி படுத்து உறங்குவாயாக. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து கீழ்வரும் தொடர்களில் பொருந்தாத முதல் கருப்பொருளை திருத்தி எழுதுக. உழவர்கள் மலையில் உழுதனர், முல்லைப்பூச்செடியை பார்த்தவாறே பரதவர் கடலுக்கு சென்றனர். இதற்கான இதை பார்க்கலாம் விடையை. இந்த மாதிரி எழுதிக்கலாம். உழவர்கள் வயலில் உழுதனர், முல்லைப்பூச்செடியை பார்த்தவாறே ஆயர்கள் காட்டிற்கு சென்றனர். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, பாசவர் வாசவர் பல்நின விலைஞர் உமணர் சிலப்பதிகாரம் காட்டும் இவ்வணிகர்கள் யாவர்? இதற்கான விடை பார்க்கலாமா? அதாவது பாசவர்னா வெற்றிலை விற்போர், வாசவர் நறுமணப் பொருள் விற்போர், பல்நின விலைஞர்னா பல வகையான புலால் கறிகளை விற்போர், உமணர்னா வெண்மையான உப்பு விற்பவர். இது அதற்கான விடை. அடுத்து பாருங்க, அல்லல் பழனத்து அறக்காமல் வாயவில்லை. இவ்வடியில் சேற்றையும் வயலையும் குறிக்கும் சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். சேருனா என்னதுன்னா அல்லல், வயல்னா பழனம். இதுதான் அதற்கான விடை. அடுத்த கேள்வி, அடுத்து வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் ம.பொ.சி என்பதற்கு சான்று தருகன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது ம.பொ.சி நூல் வாங்குவதற்கு போதிய பணம் இல்லாத குறையால் பழைய புத்தகங்கள் விற்கும் கடைகளுக்கு சென்று அவருக்கு விருப்பமான புத்தகங்களை மிக குறைந்த விலைக்கு வாங்குவார். உணவுக்காக வைத்திருக்கும் பணத்தில் புத்தகங்களை வாங்கிவிட்டு பல வேளைகளில் பட்டினி கிடந்திருக்கிறார். குறைந்த விலைக்கு நல்ல நூலொன்று கிடைத்துவிட்டால் பேரானந்தம் அடைவார். இது அதற்கான விடை. அடுத்து புறத்திணைகளில் எதிரெதிர் திணைகளை அட்டவணைப்படுத்துக. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது வெச்சித்திணை, கரந்தைத்திணை, வஞ்சித்திணை, காஞ்சித்திணை, நொச்சித்திணை, உழிஞைத்திணை இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்த கேள்வி பாருங்க. பொதுவியல் திணை பற்றி குறிப்பெழுதுக. இதற்கான விடை பக்க எண் 136 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. வெச்சித்திணை முதல் பாடான் திணை வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவான செய்திகளையும் அவற்றில் கூறப்படாத செய்திகளையும் கூறுவது பொதுவியல் திணையாகும். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, பொருத்தமான இடங்களில் நிறுத்தற்குறியிடுக. இங்கே நிறுத்தற்குறி பாருங்கள், சிகப்பு வண்ணத்தில் நான் கொடுத்துருக்கேன். பழங்காலத்திலேயே பாண்டிய ஆண்ட பெருமையை கூறி, இந்த இடத்துல கமா குறியீடு. அடுத்து சோழ நாடு சிறப்பை சொல்லி, இங்கே நான் ஒரு கமா குறியீடு. சேர நாண்ட மாண்பினை காட்டி, இங்கே ஒரு கமா. நம்ம அருமை தமிழ்நாடு ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்த சிறுமையும் நினைவூட்டி, இந்த நினைவூட்டும் ஒரு கமா போட்டுட்டு விடுதலை போரில் ஈடுபடுமாறு தமிழர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தேன் வந்து இங்கே ஃபுல் ஸ்டாப் முற்றுப்புள்ளி வச்சிடணும். சரியா? அடுத்து இயல் 7ல் குருவினா குறிப்பு வரைக அவயம். குறிப்பு வரைக அவயம். இது வந்து பக்க எண் பார்த்தோம் அப்படின்னா 145இல் இருக்க விடை பார்க்கலாம். இதற்கான விடை பாருங்க, இங்கே இருக்க அறம் கூறு மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. அறம் கூறு அவயம் பற்றி அறமர கண்ட நெறிமான் அவயம் என்கிறது புறநானூறு. உறையூரிலிருந்த அற அவயம் தனிச்சிறப்பு பெற்றது என்று இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. மதுரையில் இருந்த அவயம் பற்றி மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, காய்மணி ஆகு முன்னர் காய்ந்தென காய்ந்தேன் உவமை உணர்த்தும் கருத்து யாது? இதற்கான விடை பக்க எண் 150இல் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. இளம்பயிர் வளர்ந்து முதிர்ந்து நெல்மணிகளை காணும் முன்னே தூய மணி போன்ற தூவும் மழைத்துளி இல்லாமல் வாடி காய்ந்து விட்டதைப் போல நானும் இப்போது என் தாயை இழந்து வாடுகின்றேனே அப்படின்றது இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, குறள் வெண்பாவின் இலக்கணத்தை எழுதி எடுத்துக்காட்டு தருக. இதற்கான விடை பக்க எண் 157 இருக்கு, பார்க்கலாம்.
விடை இங்கே இருக்கு பாருங்க. குறள் வெண்பா என்பது வெண்பாவின் பொது இலக்கணம் அமையப்பெற்று இரண்டு அடிகளாய் வரும். முதலடி 4 சீராகவும் அளவடி, இரண்டாம் அடி 3 சீராகவும் சிந்தடி வரும். எடுத்துக்காட்டு எழுதிக்கலாம். குறள் வெண்பாவுக்கு உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அடுத்த கேள்விக்கு போகலாமா? அடுத்த கேள்வி நான்காவது கேள்வி. சங்க இலக்கியத்தில் அரசனின் கடமையாக சொல்லப்பட்டவை எவை? சொல்லப்பட்டன எவைன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் 145 இருக்கு, பார்க்கலாம்.
அதாவது மன்னர்களுடைய செங்கோலும் வெண்கொற்ற குடையும் அறத்தின் குறியீடுகளாக போற்றப்பட்டன. அரசன் செங்கோல் போன்று நேரிய ஆட்சியை மேற்கொள்ள வேண்டும் என்பது பல பாடல்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நீர்நிலை பெருக்கி நிலவளம் கண்டு உணவு பெருக்கம் காண்பதும் அதனை அனைவருக்கும் கிடைக்கச் செய்வதும் அரசனின் கடமையாக சொல்லப்பட்டது. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, பழங்களை விடவும் நசுங்கி போனதாக கல்யாண்ஜி எதை குறிப்பிடுகிறார்? இதற்கு விடை எப்படி எழுதலாம்? மற்ற மனிதர்கள் மீது வைக்கும் அக்கறை பழங்களை விடவும் நசுங்கி போனதாக கல்யாண்ஜி குறிப்பிடுகிறார். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். இதற்கான விடை பக்கம் 152 கூட இருக்குது, பார்த்துக்குங்க. இங்கே இருக்குது பாருங்கள், பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.